சென்னை சேப்பாக்கத்தில் அடைத்து வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களை பார்க்க சென்ற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை போலீசார் வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க, போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன் நான் போய் பார்க்கறதுனால அவங்களோட உயிருக்கோ உடமைக்கோ என்ன ஆபத்து வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. அதுக்கு வந்து இல்ல இப்ப கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, இப்ப பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அனுப்பி விட்டாங்க. அப்போ அதுக்கு அவங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக இவங்களை அடைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மறியல் போராட்டம் பண்ணாங்க, மெயின் ரோடு மெயின் ரோட்ல வந்து சாலை மறியல் பண்ணாங்க, அதனால வந்து அடைச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க போலீசார்கள். உடனே சீமான் என்ன சொல்றாருன்னா, இந்த போராட்டம் அவங்க எதுக்காக நடத்துறாங்கன்னா, தமிழக மாண்புமிகு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு அறிக்கையை தான் நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அது என்ன அறிக்கைன்னா, பகுதி நேர வேலைவாய்ப்பில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முழு நேர வேலைவாய்ப்பாக என்ன நான் ஆட்சியில வந்தா செஞ்சு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்திருக்காரு. அதை நிறைவேற்றி தாருங்கன்னு சொல்லி தானே அவங்க கேக்குறாங்க. அப்போ இவங்க பண்றது தப்பு அப்படின்னு சொன்னா, இந்த தப்பு செய்யறதுக்கு தூண்டுனது யாரு? ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்ப அவரை கைது செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதே போராட்டத்தை வந்து ஆளுங்கட்சி, அதாவது அதிமுக ஆளுங்கட்சி இருக்கும்போது எதிர்கட்சியாக தமிழ தமிழக முதல்வர் வந்து எதிர்கட்சியா இருக்கிற டைம்ல இதே மாதிரி பன்னிரெண்டாயிரம் ஆசிரியர்கள் இந்த மாதிரி பகுதி நேர வேலைவாய்ப்புகளை வந்து முழு நேர வேலைவாய்ப்பு மாத்துங்கன்னு சொல்லி போராடினாங்க. அவங்களுக்காக நானும் போராடினேன். அதே மாதிரி நம்மளுடைய முதல்வரும் போராடினாரு. நான் ஆட்சியில வந்தா இந்த பகுதி நேர வேலைவாய்ப்பை வந்து முழு நேர வேலைவாய்ப்பாக மாற்றி தருவேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட நூற்றி எண்பத்தி ஒன்றாவது அறிக்கையில வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அவரு சொன்னதை தானே அவங்க கேக்குறாங்க. அப்புறம் ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? இதுக்கு அவருடைய பதில், ஜூலை எட்டாம் தேதி ஆரம்பிச்ச போராட்டம் இன்னைக்கு பதினெட்டு பத்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஆகியாச்சு. அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்லல அவங்களுக்கு, அந்த ஆசிரியர்களுக்கு. மாணவர்களுக்கு உலகத்தை காட்டக்கூடிய ஆசிரியர்கள் ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல இருந்தா வந்து வந்திருக்காங்க அந்த ஆசிரியர்கள். இவர்கள் டெய்லி ஊருக்கு போயிட்டு வர முடியாது அப்படிங்கிறதுனால தொடர்வண்டி, அதாவது ரயில்வே ஸ்டேஷன்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் அங்கங்கே வந்து தங்கி அங்கங்கே குளிச்சு கிளம்பி அப்படியே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருந்து இந்த போராட்டத்துல பத்து நாளா ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்றாரு. இவரை அந்த மக்கள் ஆசிரியர்களை பார்க்க த முடியாது அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க போலீஸ். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க எந்த கட்சியை ஆதரிக்கிறீங்க, அடுத்த ஆட்சியில எந்த கட்சி வந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.